North west corner சைட்டுங்கிறதுனால வீட்டுக்கு ரெண்டு பக்கமும் நல்ல ஒரு எலிவேஷன் டிசைன் ஒர்க், பெரிய car parking, spacious living hall, kitchen, dining, attached பாத்ரூம்ஸோட மூணு பெட்ரூம்ஸ், லாஞ்ச், பால்கனின்னு வீட்டை நல்லா வசதியாக பிளான் பண்ணி எல்லா ரூம்ஸுக்கும் அழகாக இன்டீரியர் ஒர்க் செஞ்சுருக்காங்க. Car parking and first floor front பால்கனியில் உட்காரதுக்கு வசதியாக கிரானைட் ஃபினிஷில் திண்ணை கட்டியிருக்கிறது பார்க்க ரொம்ப நல்லா இருக்குது. இந்த வீடு எங்கே அமைஞ்சிருக்கு, ரூம்ஸ் எல்லாம் என்னென்ன சைஸில் கட்டியிருக்காங்க, இந்த ஹவுஸோட ப்ரைஸ் என்ன, இந்த மாதிரி ஃபுல் டீட்டெயில்ஸை வீடியோக்குள்ளே போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இது வடமேற்கு கார்னர் சைட். வீட்டோட மெயின் டோரை வடக்கு பார்த்தபடி கட்டியிருக்காங்க. வீடு அமைஞ்சிருக்கிற மொத்தம் லேண்ட் ஏரியா 3 சென்ட், அதாவது 1300 ஸ்கொயர் ஃபீட். சைட் வந்து 25 அடி அகலமாகவும் 52 அடி நீளமாக இருக்குது. பில்டிங்கை வந்து 1850 ஸ்கொயர் ஃபீட்டில் GROUND FLOOR, ஃபஸ்ட் ஃப்ளோர்னு டூப்ளெக்ஸ் டைப்பில் பில்ட் பண்ணியிருக்காங்க. கார்னர் சைட்டுங்கிறதுனால வீட்டுக்கு ரெண்டு பக்கமும் stripe design, texture design, pergola designs எல்லாம் கொடுத்து எலிவேஷனை அட்ராக்டிவாக டிசைன் பண்ணியிருக்காங்க. மெயின் என்ட்ரன்ஸ்க்கு ஃபோல்டபுள் டைப்பில் பெரிய மெட்டல் கேட். கேட் ஓப்பன் பண்ணி உள்ளே என்டர் ஆன உடனே Car Parking, சைஸ் 16க்கு 16. தரைக்கு முழுவதும் ஹெவி டியூட்டி பார்க்கிங் டைல்ஸ் பதிச்சு நார்த் ஈஸ்ட் கார்னரில், அதாவது ஜலமுலையில் போர் போட்டு பக்கத்தில் Water Sump கட்டியிருக்காங்க. இது Outside Bathroom, சைஸ் 4க்கு 4, இந்தியன் டாய்லெட் டைப். உள்ள நிறைய திங்ஸ் இருக்கிறதுனால ஓப்பன் பண்ணி காமிக்க முடியல. உட்கார்றதுக்கு வசதியாக போர்ட்டிகோவில் கிரானைட் ஃபினிஷில் திண்ணை கட்டி கீழே பார்த்தீங்கன்னா ஸ்லிப்பர்ஸ் அண்டு ஷூஸ் வைக்கிறதுக்காக பேஸ் கேபினெட்டும் கொடுத்துருக்காங்க. வீட்டோட மெயின் டோரை தேக்கு மரத்தில் ரெடி பண்ணி வடக்கு பார்த்தபடி ஃபிட் பண்ணியிருக்காங்க. டோர் ஓப்பன் பண்ணி உள்ளே என்டர் ஆன உடனே ஸ்பேசியஸ் லிவிங் ஹால், சைஸ் 16க்கு 16. தரைக்கு முழுவதும் 4க்கு 2 அடி சைஸில் கிளாசி ஃபினிஷ் வெர்டிஃபைட் டைல்ஸ் பதிச்சிருக்காங்க. வெஸ்ட் சைடில் டார்க் அண்ட் லைட் கலர் கான்செப்டில் ஃப்ளோர் டு சீலிங் ஹைட்டில் பெரிய உட்டன் டிவி யூனிட் செஞ்சு அதில் ஸ்டோரேஜுக்காக கீழே நிறைய பேஸ் கேபினெட்ஸும் டெக்கரேட்டிவ் எலமெண்ட்ஸ் வைக்கிறதுக்காக சைடில் சின்னதாக ஷோகேஸ் ஃபெசிலிட்டிஸும் கொடுத்துருக்காங்க.
டிவி யூனிட்டுக்கு அட்டாச்சாக ஈஸ்ட் ஃபேஸிங்கில் உட்டன் பூஜா கேபினெட். சீலிங்க்கு ஜிப்சம் போர்டில் சர்க்குலர் பேட்டர்னில் அழகாக ஃபால் சீலிங் ஒர்க் செஞ்சு அதில் நிறைய கலர்ஸ் கொடுத்து நிறைய ஸ்பாட்லைட்ஸ் அண்டு ஸ்ட்ரிப்லைட்ஸ் மாட்டியிருக்காங்க. சவுத் சைட் வாலுக்கு பூரா மைல்டு கலர் காம்பினேஷனில் வால்பேப்பர் ஒட்டியிருக்காங்க. சவுத் ஈஸ்ட் கார்னரில் கிச்சன் வித் டைனிங் ஸ்பேஸ். இதோட டோட்டல் சைஸ் 10க்கு 16. இந்த கார்னரில் ஹேண்ட் வாஷ் பேசின் ஃபிட் பண்ணுறாங்க. கிச்சனில் you shaped table டாப்புக்கு கிரானைட் ஃபினிஷிங் கொடுத்து கீழே பூரா உட்டன் பேஸ் கேபினெட்ஸ் அமைச்சிருக்காங்க. குக்கிங் கேஸ் சிலிண்டர்ஸை அவுட் சைடில் ஃபிட் பண்ணுறதுக்கான ப்ரொவிஷன் கொடுத்து அதுக்கான பைப் கனெக்ஷனை உள்ளே இந்த கார்னரில் கொடுத்துருக்காங்க. டேபிள் டாப் மேலே ஓவர் ஹெட் கேபினெட்ஸ். வெஸ்ட் சைடில் பார்த்தீங்கன்னா கிரானைட் ஃபினிஷில் சின்னதாக ஒரு எலக்ட்ரானிக் கவுண்டர் டாப் அமைச்சு கீழே பூரா பேஸ் கேபினெட்டும் மேலே ஓவர் ஹெட் கேபினெட்டும் சைடில் நிறைய கிளாஸ் டோர்ஸ் கொடுத்து நிறைய டால் கேபினெட்ஸும் அதுக்கு மேலே 16 அடி லாஃப்ட் செல்ஃபுக்கு பூரா கபோர்டு ஒர்க்கும் பண்ணியிருக்காங்க. இது back side exit, wooden flush door மாட்டியிருக்காங்க. அடுத்து ஹாலில் இருந்து சவுத் வெஸ்ட்டில் அமைஞ்சிருக்கிற ஃபர்ஸ்ட் பெட்ரூம் கென்றாரோ. சைஸ் 16க்கு 10. ஸ்டோரேஜ்க்காக மேலே லாஃப்ட் செல்ஃபுக்கு பூரா கபோர்டு ஒர்க் செஞ்சு கீழே வார்ட்ரோப்ஸ் கொடுத்துருக்காங்க. நார்த் சைட் கார்னரில் பெரிய உட்டன் ட்ரெஸ்ஸிங் டேபிள் கொடுத்துருக்காங்க. இது அட்டாச்சு பாத்ரூம், ஃபைபர் டோர் மாட்டியிருக்காங்க. பாத்ரூம் சைஸ் 8க்கு 4.25. வால்ஸுக்கு ஃப்ளோருக்கு ஃபுல்லாக டைல்ஸ் லே பண்ணியிருக்காங்க.
படிக்கட்டு கீழே இருக்கிற ஸ்பேஸ் வேஸ்ட் ஆகாதபடி ஃபுல்லாக கபோர்ட் ஒர்க் செஞ்சு உள்ள யூபிஎஸ் ஃபிட் பண்ணுறதுக்கான ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க. டிவி யூனிட்டுக்கு பேக் சைடையும் பார்த்தீங்கன்னா இங்கேயும் ஸ்பேஸ் இருக்குது. இதுக்குமே கபோர்ட் ஒர்க் செஞ்சு ஸ்டோரேஜ் யூனிட்டாக பிளான் பண்ணியிருக்காங்க. ஸ்டேர்கேஸ் ஏரியாவோட இந்த சைடு வாலில் மைல்டு கலரில் வால்பேப்பர் ஒட்டியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் லேண்ட் ஆன உடனே 10க்கு 5 அடி சைஸில் பேசேஜ். இங்கே வாலில் பார்த்தீங்கன்னா ஷோகேஸ் யூனிட் மாதிரி பில்ட் பண்ணி பூராதுமே ப்ளூ கலர் பெயிண்டில் டெக்ஸ்சர் ஒர்க் பண்ணியிருக்காங்க. இதை நம்ம உட்டன் கபோர்ட் ஒர்க் செஞ்சு ஸ்டோரேஜாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். இல்லைனா ஃபேமிலி ஃபோட்டோஸ், இல்லைனா டெக்கர் எலமெண்ட்ஸ் இந்த மாதிரி ஐட்டம்ஸ் வச்சு ஷோகேஸ் யூனிட்டாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். இங்கே 10க்கு 8 அடி சைஸில் லாஞ்ச். லாஞ்சில் பார்த்தீங்கன்னா 7க்கு 5 அடி சைஸில் தனியாக ஒரு வாஷிங் ரூமும் கொடுத்துருக்காங்க. உள்ள கார்னரில் வாஷிங் மிஷின் ஃபிட் பண்ணுறதுக்கான ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க. மூணு பக்கம் வால்ஸுக்கு ஃப்ளோருக்கு ஃபுல்லாக டைல்ஸ் லே பண்ணியிருக்காங்க. அது போக ஸ்டோரேஜுக்காக ஒரு செல்ஃபும், அது போக மேலே ஒரு பெரிய லாஃப்ட் செல்ஃபும் கொடுத்துருக்காங்க. GROUND FLOOR மாதிரியே ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்லேயும் சவுத் வெஸ்ட் கார்னரில் ஒரு பெட்ரூம். இது செகண்ட் பெட்ரூம். சைஸ் 16க்கு 10. Attached Bathroom size 8க்கு 4.5. Wash basin, shower, manual diverter, health faucet, towel bar, closet, mirror இந்த மாதிரி எல்லா சானிட்டரி வேர்ஸும் ஃபிக்ஸ் பண்ணிடுவாங்க. அடுத்து பேசேஜிலேருந்து தேர்ட் பெட்ரூம் என்ட்ராரோம். சைஸ் 10க்கு 10. Attached Bathroom size 6.5க்கு 4.5. இதுவும் வெஸ்டர்ன் டாய்லெட் டைப். அடுத்து பேசேஜில் இருந்து ஃப்ரண்ட் பால்கனிக்கு என்ட்ராரோ. சைஸ் 16க்கு 7. சீலிங்க்கு பார்த்தீங்கன்னா ஒரு பகுதிக்கு காங்கிரீட்டும் மீதம் உள்ள பகுதிக்கு ஸ்டீல் பைப்பில் பெர்கோலா டிசைன்ஸ் மாதிரி கொடுத்து மேலே பூராதுக்குமே டஃப் அண்ட் கிளாஸில் கவர் பண்ணியிருக்காங்க. இந்த பால்கனியில் உட்கார்றதுக்கு வசதியாக கார்னரில் கிரனைட் டாப்போட சீட்டிங் அரேஞ்ச்மெண்ட்டும் கொடுத்துருக்காங்க.
தரைக்கு பூரா ஒரு சூப்பரான டிசைனில் மேட் ஃபினிஷ் டைல்ஸ் பதிச்சிருக்காங்க. பேக் சைடில் ஓப்பன் டெரஸ். சைஸ் 10க்கு 16.5. தரைக்கு பூராமே 2க்கு 2 அடி சைஸில் மேட் ஃபினிஷ் டைல்ஸ் பதிச்சிருக்காங்க. இந்த வீடு கோயம்புத்தூரில் மேட்டுப்பாளையம் ரோட்டில் பெரியநாயக்கன்பாளையமில் லொக்கேட் ஆயிருக்கு. லேண்டோட சேர்த்து இந்த வீட்டோட Total Price 86 Lakhs. Price வந்து நெகோஷியபிள். மற்ற டீடைல்ஸ் அண்ட் கான்டாக்ட் நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். இந்த வீட்டை பற்றி உங்கள் கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த எபிசோடில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.